ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இந்த வீடியோ வந்து நான் 17ஆம் தேதி டைம் இப்போ ஒரு 3:30 இருக்கும். இந்த டைமில் நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி கமெண்ட் பார்க்கல. நிறைய பேருக்கு தனியாக நான் விஷ் பண்ணுறேங்கிறனால வீடியோவில் ஆட் பண்ணுறது வேணான்னு சொல்கிறாங்க. அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒருவேளை 17ஆம் தேதி யார் யாருக்கு பிறந்த நாள் இருக்கோ, யார் யாருக்கு கல்யாண நாள் இருக்கோ, உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி ஆனிவர்சரி. தயவுசெய்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் ஹிங்குலாக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே பேஷண்ட் ஆகிட்டேன். அது ஒரு சில விஷயம், அதெல்லாம் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது சொல்கிறேன். அது இல்லாமல் இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு பேட் நியூஸ் இருக்குது, ஒரு குட் நியூஸ் இருக்குது. முதல்ல குட் நியூஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா அப்போ தான் பேட் நியூஸை கேட்கும்போது மனசு தளராமல் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். குட் நியூஸ் வந்து ஜெயாவுக்கு டெலிவரி பெயின் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அதனால நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். குழந்தை பிறந்துருச்சா என்னன்னு எதுவும் தெரியாது, அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக இது டெலிவரி பெயின் தானுங்களா. லேபர் வார்டில் வச்சுருந்ததா சொன்னாங்க அவங்க ஹஸ்பண்ட். அதனால் கிளம்பியிருக்கோம். பேட் நியூஸ் வந்து நம்ம நாய்க்குட்டி இறந்துரும்னு நினைக்கிறேங்க. அது ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. அதோட பிஹேவியர் இப்போ ஒரு 2-3 நாளாக அது எப்படியெல்லாம் இருக்குது, அதோட உடம்பு. நாங்கள் எவ்வளோ தான் மெடிசன் கொடுத்தாலும் சரியாக மாட்டேங்குது. ஆனால் பால் குடிக்குதுங்க. அந்த ஒரு விஷயத்தில் சந்தோஷமாக இருக்கேன். நம்ம எவ்வளோ கொடுத்தோம் சாப்பிடாம இறந்து போச்சேங்கிற கஷ்டம் இருக்கும்ல, அது இல்லை. ஆனால் அது சாப்பிடுது. வீட்டில் வச்சுருந்தோமே, நாங்கள் அங்கேருந்து தூக்கிட்டு வரும்போது அதுக்கு ஏதோ ஆயிருக்கு, வயிறெல்லாம் புண்ணு. நீங்களே கொஞ்சம் பாருங்கள் இந்த 3 நாளாக அது எப்படி இருந்ததுன்னு. ஆனால் இன்னமும் வீட்டில் தான் வச்சுருக்கோம். இப்படியே கொண்டுட்டு போய் வயலில் விடுறதுக்கும் எங்களுக்கு மனசே உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் சாப்பிடுது, பால் மட்டும்தான் குடிக்கும். அந்த நான் கூட ஒரு டானிக் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்துடுறாங்கல்ல, அதையுமே சேர்த்து கொடுத்தோம். சாப்பிடுது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி எடுத்திருந்தது. மேலாக பார்க்குறதுக்கு நாயோட உடல் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் உள்ளே அதுக்கு ஏதோ பிரச்சனை உண்மையாகவே. அங்கே பாருங்கள், கண்ணு சரியாக திறக்க முடியாது. கண்ணு ஓரத்தில் ஈ எப்போ பார்த்தாலும் வந்து உட்காந்துக்கிட்டே இருந்ததில் கண்ணுக்கிட்ட முட்டை பூச்சி வந்துடுற மாதிரி. கண்ணை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா தண்ணி தண்ணியாக தெரியுதுங்க. அதோட 2 கண்ணு, அப்புறம் வாயில் அங்கங்கன்னு ஈ உட்காந்தே ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சுங்க. இது வந்து அதுக்கு மறுநாள் காலையில் எடுத்தேன். எப்படின்னா அது பால் குடிச்சிட்டு இருக்கும்போது அதனால் நிற்கவே முடியல பாருங்கள், சுத்தமாக நிற்க முடியல. அந்த பின்னாடி இருக்கிற 2 காலுமே வேலை செய்யாத மாதிரி உங்களுக்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நடுங்கிக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கும் நாங்கள் நாயை கூட்டிகிட்டு போயிருந்தோம். அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப சளி பிடிச்சிருக்குங்களா, ஒரு மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து வந்து நம்ம கையில் பட்டுருச்சு அப்படின்னா அதை நல்லா வாஷ் பண்ணிடணுங்களாம். தெரியாமல் கூட நம்ம வாய்க்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா இறந்துருவாங்களாம். அந்த மாதிரி மருந்து ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வாய் ஓரமாக, அப்புறம் கண்ணு ஓரமாக, கண்ணில் பூசக்கூடாது, அந்த கண்ணு ஓரமாக ஒரு மாதிரி டைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி அதனால் ஓப்பன் பண்ண முடியாமல் கஷ்டப்படுதுல்ல, அங்கே ஒரு வேளை பூச்சி வச்சுருக்குமோ அப்படின்னு நினச்சி அந்த மருந்து கொடுத்தாங்க. பாருங்களேன், நம்ம நாய்க்குட்டியோட கால் அந்த ஈ உட்கார்ற இடமெல்லாம் கொஞ்சம் ஈரமாயிருதுங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு அது போகவும் போகாது. எப்போ பார்த்தாலும் அந்த பால் குடிக்கிற நேரம், அது நடக்கிற நேரம் எப்பயாவது கீழே படுத்துருச்சு அப்படின்னா உடனே நாங்கள் போர்வையை வச்சு மூடி விட்டுறோம். ஈ ரொம்ப கஷ்டப்படுத்துதுங்க. இது வந்து இப்போ எடுத்தது, நீங்களே பாருங்களேன். சாதாரண ஈயே அதுக்கு பெரிய பிரச்சனை. இப்போ பாருங்கள், அந்த பச்சை கலரில் இருக்கிற கொஞ்சம் பெரிய ஈயெல்லாம் வந்து உட்காந்து அங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல இதுதான் அந்த ஈயெல்லாம் வந்து உட்காந்தது அப்படின்னா இதை வந்து கையில் சுத்தம் பண்ண முடியலங்க. அதனால தான் ப்ரெஷ்ஷு வச்சு சுத்தம் பண்ணுறோம். கண்ணுக்கிட்ட அந்த வாய் ஓரமாக, அதுக்கப்புறம் உடம்புல எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து உட்காந்துருந்து அந்த மாதிரி முட்டை வச்சிரும். இங்கே பாருங்களேன், அதை ப்ரெஷ்ஷில் மட்டும்தான் க்ளீன் பண்ண முடியுது. ஃபஸ்ட்டு நாள் எப்போ வந்து உட்காந்ததோ அப்பையிலேருந்தே இந்த ரைட் சைடு கண்ணு அதனால் ஓப்பன் பண்ண முடியலங்க. சும்மா சும்மா ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தண்ணி வர்ற மாதிரி இருக்குங்களா. நாங்கள் அதை கஷ்டப்படுத்துகிறோமோன்னு அதுக்கப்புறம் பார்க்கல. ஆனால் எப்போ எங்கே வெள்ளை கலரில் முட்டை வச்சுருந்தாலும் க்ளீன் பண்ணி விட்டுருவோம். நல்லா நடக்குங்க, சாப்பிடும், எல்லாமே செய்யும். ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அது உள்ளே இருக்குதா. இன்ஜெக்ஷனும் போட மாட்டேங்கிறாங்க, வேறு எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. வயிறெல்லாம் சின்ன சின்னமாக கொப்பளம் கொப்பளமாக இருக்குங்க. கொண்டுட்டு வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை இருந்திருக்கு, சரியாக கவனிக்காமல். இவங்க சும்மா 2 மாதம் தானே, வெயிட் இல்லை, அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் கூட ரெண்டாவதாக ஒரு மருந்து வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னோம்ல. இங்கே பாருங்கள், என் ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பொட்டாசுன்னு சொல்கிறாங்க. இது என்ன மருந்துன்னு தெரில, ஆனால் ரொம்ப விஷம். இதை வச்சோம் அப்படின்னா ஈ வந்து உட்காரலை, அது கொஞ்சம் சரியாகிற மாதிரி இருக்குது. ஆனால் கண்ணு சரியாக திறக்கவே திறக்காது. நடக்கும், ஆனால் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அது கண்ணு திறக்காத மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நாய்க்குட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு நாங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லும்போது நிறைய பேர் சொன்னீங்க, அது வந்து ரொம்ப பயத்தில் இருக்கும், அதுக்கு வந்து லவ் தான் தேவை அப்படின்னு சொல்லும்போது நிறைய நாள் அடுப்பு பற்ற வச்சேன் அப்படின்னா உடனே பக்கத்தில் வந்துருங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயுமே தடவி கொடுக்கறது, பக்கத்தில் உட்காந்துக்கிறோம், தடவி கொடுத்தா சுத்தமாக கண்ணு திறக்காது. 2 சைடு வாய் கை கண்ணெல்லாம் இப்படி ஆயிடுச்சு. இது வந்து இன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்கோம் சரிங்களா. 2-3 நாளைக்கு முன்னாடி அப்பா கிட்ட சொன்னேன், என்னப்பா பண்ணுறதுன்னு, பொழைக்காதமான்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் ரொம்ப கஷ்டங்க. எப்படிங்க இப்படி உயிரோடு இருக்கும்போதே கொண்டு போய் விட முடியும் பாருங்கள். ஆனால் இப்போ உயிரோடு தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஈ மொச்சுக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. மருந்து தடவி விட்டுட்டு அப்படியே மூடி விட்டுட்டு தான் நாங்கள் ஜெயாவை பார்க்க கிளம்புனோம். ஓகே, பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போயுமே பால் குடிச்சிட்டு தான் தூங்குது. நாங்கள் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் ஒருவேளை வீட்டில் இறந்தது அப்படின்னா தான் கொண்டு போய் தூக்கி போடுமே தவிர அதுக்கு முன்னாடி தூக்கி போடுற எந்த ஒரு எண்ணத்துலையுமே இல்லை. இப்போதைக்கும் பால் கொடுக்குறோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மெடிசன்லாம் கொடுக்குறோம். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுறேன். அதுக்கப்புறம் கடவுள் தாங்க. சரி வாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஜெயாவை பார்த்துட்டு வரலாம். பாப்பாவை பார்க்க போகலாமா? ஆ சரி, எழுந்துரு. அப்போ கை பிடிச்சிக்க அப்பாவை. ஆ கக்கைமி மேடம் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்கிட்ட வந்துட்டோம். தம்பிக்கு ஃபோன் பண்ணுங்க, மேலே போய் பார்க்கலாம்.
படியில் என்னால் ஏற முடியலங்க, அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். ஒன் சைடு இடுப்பு வலி வந்ததுலேருந்து நார்மலாக நடக்கும்போதும் கொஞ்சம் நொண்டுவேங்க. ஆனால் படி ஏறுனதே இல்லைங்களா. ஹாஸ்பிட்டலில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் இடுப்பு வலிக்கு அப்புறம் படி ஏறுறது. சுத்தமாகவே முடியலங்க. அங்கே அப்படியே பிடிச்சி ஏதோ இழுக்கிற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக நடந்துட்டேன். நாங்கள் இதுக்கு முன்னாடி இருக்கும்போது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தோம். இப்போ வந்து ஜெயா செகண்ட் ஃப்ளோரில் இருக்காங்களாம். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஜெயாவுக்கு நல்லபடியாக பாப்பா பிறக்கணும்னு. உண்மையாகவே ஜெயாவுக்கு பாப்பா தான் பிறந்திருக்கு. கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே சொல்லலை. என்னோடய ஹஸ்பண்டுமே வேணாம், ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. தம்பி எங்களை வந்து கூப்பிடும்போது தேஜு முன்னாடியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாருங்களேன், தேஜு மடியில் தான் குழந்தைய வச்சுருக்காங்க. அவங்களோட மாமியார் ஒரு கையை பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க போல். தேஜு மடியில் தான் இருக்குது பாப்பா.
ବଢିଆ ଥିଲା କାକା। ବାବୁ ବାବୁ କହିଥିଲୁ ବଢିଆ ଥିଲା।
ஃபேஸ் காமிக்க கூடாது. இமோஜ் பண்ணிக்கிறேன்.
ନାଇଁ ଯିବୁ ତମ ଘରକୁ?
ମୁଁ କାକି କହିବୁ? ହଁ।
କାଳିଆ ହବ।
କେଜାଣି ମୁଁ କେମିତି କହିବି। பாப்பா உண்மையாகவே பிங்க் கலரில் இருந்தாங்க. பார்க்காமையே யாரும் கண்ணு வச்சிடாதீங்க, பாப்பாவுக்கு ஏதாவது ஆயிருப்போது. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு பாப்பா. வெயிட்டெல்லாம் எதுவுமே நான் கேட்கல. ஜெயாவுக்கு வந்து நார்மல் டெலிவரி தான். டெலிவரிக்கு முன்னாடி ஜெயாவோட ஹஸ்பண்டோட அத்தை அவங்க வந்து எண்ணெய் வச்சு வயிறை உருட்டுறது இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிரசவம் பார்க்குறவங்களாம், அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இப்பயுமே மாமியார் நல்லா பார்த்துக்கிட்டாங்களாம். டெலிவரி டைமில் கூட நல்லா புஷ் பண்ணுன்னு சொல்லி காலை பிடிச்சிக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்த்துருக்காங்க. ஆனால் குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடியே பனிக்குடம் உடையாமல் குழந்த வந்ததுக்கப்புறம் தான் உடச்சிட்டு குழந்தைய இழுத்தாங்கன்னு சொல்லி ஜெயா சொன்னா. ரொம்ப டீட்டெயிலாக எனக்கும் தெரியாதுங்க. நான் பார்க்க போனேன். ஒரு 2 மணி நேரம் மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். எப்படி இருந்தது, இப்போ எல்லாமே ஓகேவா எல்லாம் பேசிட்டு. ஏன்னா மாமியார் வேறு வீட்டில் இல்லைங்களா. நேற்று தான் என்னோடய மாமனார் ஊர்லேருந்து வந்தாங்க. அவங்க வந்த உடனே நான் பேசாமல் தனியாக விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னா தம்பி ஹஸ்பண்டு அவர் மறுபடியும் இருக்கார், என் மேலே கோவம் வரும். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். மாமியார் இல்லாதப்ப மருமக நான் மட்டும் இருக்கேன், நானும் அங்கே போய் இருந்துட்டேன்னா பிரச்சனை. இப்போ எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. ஜெயாவோட மாமியார் நல்லா பார்த்துக்கிறாங்க. நிறைய என்கிட்டயுமே பேசினாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் குழந்தைய இப்படிலாம் பார்த்துக்கணும் அதெல்லாம் நல்லா சொன்னாங்க.
கண்டிப்பாக ஜெயா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீடியோ போடுவாள். அதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா அதில் கிளியர் பண்ணிக்கோங்க. வரும்போது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரலங்க, தேஜ் தூங்கிட்டு இருந்தா. அதனால அதுக்கப்புறம் தான் இவர் போய் வாங்கிட்டு வந்தார். அதை வந்து அவராக தான் வீடியோ எடுத்திருந்தாங்க. அதை விட ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்ததுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எனக்கு வீடியோவும் சரியாக எடுக்கலை. பேசிக்கிட்டே இருந்தோம். கொஞ்சம் நேரம் கழித்து பாப்பாவுக்கு வேர்க்குது, நான் விளையாடணும்னு இல்லாட்டி கத்த ஆரம்பிச்சிட்டா. அதனால் கீழே கூட்டிகிட்டு போயிருந்தேன். இவங்க லிஃப்ட்டில் மேலே வந்துட்டாங்க, நாங்கள் அதை கவனிக்கலை. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்க பாப்பா, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து பார்க்குறேன். இல்லாட்டி அந்த 21வது நாள் பூஜை நடக்கும் பேசியிருக்காங்க. எனக்கு எப்படி 21வது நாள் கல்யாணம் நடந்ததோ அதே மாதிரி நடக்கும்னு. சப்போஸ் கல்யாணம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக குழந்த பிறந்ததுக்கப்புறம் எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாகவே நீங்கள் அந்த பாப்பாவை வீடியோவில் பார்ப்பீங்க. Thanks, bye.